சிறுகதை கா விஜி அவர்களின் படைப்பில் கோடை மழை. கதைப்பதிவு ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு. வெயில் விளையாடி கொண்டிருந்தது. கல்யாணத்தை செஞ்சு பாரு, வீட்டை கட்டிப்பாரு என்று எங்கோ எப்போதோ யாரோ சொன்ன ஞாபகத்தில் நீர் சொட்டி வியர்வைக்குள் ஆவியானது. அவன் பின்னால் மாட்டிய பேக்கோடு, தலையில் கவிழ்த்திய கவசத்தோடு, கழுத்து நசநசக்க, முதுகில் சட்டை ஒட்ட இரு சக்கர வாகனத்தில் நகரத்தின் வாசல் கடந்து வெகு தூரத்தில் சென்று கொண்டிருந்தான். இங்கதானா சொன்னாங்க என்று முணுங்கிய மூளைக்குள் புழுங்கி தவித்த சூட்டை அணைக்கவே முடியாத தார் சாலையில் சுருண்டு கிடக்கும் மொட்டை மரம் ஒன்றின் எலும்பு கூட்டி நிழலில் கொஞ்சம் மறைந்து கொண்டு அலைபேசியில் மீண்டும் அழைத்தான். ஒரு வகையில் சொந்தம். என்ன சொந்தம், எப்படி சொந்தம், தூரமா பக்கமா என்றால் இன்னொரு கதை எழுத வேண்டும். ஆக அவர்கள் சொந்தம் என்று மட்டும் தொடர ரிங் தன்னை மெல்ல சுற்றி சுற்றி நுழைத்து கொண்டு காதை வேகமாக இழுத்து வந்து அவன் காது பக்கம் படர விட்டது. ஆமாங்க, இங்கே தான் ம் ஒரு பெரிய புளிய மரம் இருக்கு. ஆமாம், ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கு, அதுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். பெட்ரோல் பங்குக்கு நேராக உள்ள ஒரு ரோடு வருதா, அதில் வாங்க. அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் அங்கே ஒரு மூணு ரோடு ஜாயிண்ட் ஆகும். அதில் லெஃப்ட்டு போகிற ரோட்டில் வாங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் அந்த ரோடு ஒரு சந்து மாதிரி ஒரு சின்ன வழி போய் ரெண்டாக பிரியும். அதில் ரைட்டில் வர்ற ரோட்டில் வந்தால் ஒரு பேக்கரி இருக்கும். அந்த பேக்கரி தொட்ட மாதிரி ஒரு மண் ரோடு போகும். அதில் வந்தால் ரெண்டு தென்னை மரம் இருக்கும். அதுக்கு பின்னால் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பின்னால் வர்ற ரோட்டில் வந்தீங்கன்னா நம்ம வீடு. பெரிய கேட்டு போட்டிருக்கும், மூணு நாய் இருக்கும். அவர்கள் அலைபேசியை வைத்த பின்னும் வழிகள் அவன் காதில் புது புது வாகனங்களை சரசரன இயக்கி கொண்டிருந்தது. உச்சி வெயில், பசி வேற. இந்த வாரம் முழுக்க அவன் தனது தங்கை கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்க அலைந்து கொண்டிருக்கின்றான். அதில் ஒரு பகுதிதான் இன்றைய இந்த நாடகம். மேடை முழுக்க வியர்வை கடல், களைப்பின் தவிப்பு. அவன் வழிகளை மனதில் ஒட்டிக்கொண்டே வண்டியை செலுத்தி கொண்டிருந்தான். உள்ளுக்குள் வந்து பெருங்கோபம் இன்னதென்ன தெரியாத ஒரு வகை ஆற்றாமைக்குள் நிரம்பி வழிந்தது. கண்ணை திறந்து விட்டே காட்டில் விட்ட கதை போல் புதிய பல மொழிகளை மனதுக்குள் எழுதி கொண்டே சென்றான். இரண்டு மணி நேரத்திற்கு பின் தொப்பலாக நினைந்தபடியே வீட்டுக்கதவை தட்டினான். நாய்கள் மூன்று திருடனை கண்டது போல் பயங்கரமாக குரைத்தன. அந்த சொந்தக்கார அம்மா மெல்ல தலையை வெளியே எட்டி பார்த்தது. பத்திரிகை கொடுத்த அடுத்த பத்து நிமிடத்துக்கு பின் அலைபேசியில் மறுமுனை பேசியது. சொல்லு மச்சான், கேள்விப்பட்டேன். நண்பன் ஒருவன் பேசினான். அதான்டா இப்போ வீரபாண்டியில இருக்கேன், வீட்டில் இருக்கியா, பத்திரிகை தரணும் என்றான் அவன். குரல் சக்தியே இல்லாமல் துவண்டிருந்தது. பத்திரிகை தர இவ்வளோ தூரம் வரியா, போடா போய் வேற வேலை பாரு. கல்யாணம் என்னைக்கு எங்கன்னு மட்டும் எஸ்எம்எஸ் பண்ணு போதும், நான் வந்துடுவேன். டேக் கேர்டா, வெயில் பயங்கரமா இருக்கு. அலைபேசியை வைத்த பின்னும் அவனின் நண்பனின் கை அவன் தோளில் அணைந்தே கிடந்தது போல் உணர்ந்தான். மூளை எங்கும் குழு குழுவென வீசி கொண்டிருந்தது நட்பின் சாமரம்.